செப்டம்பர் ஆறு. இன்றைய புனிதர் புனித எலியாத்தூரியஸ் என்பவர். ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் எளிமையின் உச்சத்தில் வாழ்ந்தவர், நேர்மையாளர். தாம் செய்யும் சிறு சிறு பிழைகளை நினைத்தும் குற்ற உணர்ச்சி கொண்டு மன்னிப்பு வேண்டும் பண்பாளர். புதுமை செய்யும் ஆற்றல் பெற்ற புனிதர் இவர். இவர் வாழ்ந்த அப்பகுதியில் சிறுவன் ஒருவன் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தான். மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாகி வேதனையில் துடித்தான். அந்த ஆவி அவனை தரையில் போட்டு புரட்டி எடுத்தது. எனவே அந்த சிறுவனை துறவு மடத்திற்கு கொண்டு வந்தார்கள். மடத்திற்குள் வந்தவுடன் அவன் அமைதியானான். தீய ஆவியின் ஆட்டம் நின்றது. இதை கண்ட எலியாத்தூரியஸ், இங்கு புனிதர்கள் இருப்பதால் தீய ஆவியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று ஆணவமாக கூறினார். இவர் புனித மார்க்கு துறவு மடத்தினுடைய தலைவராகவும் பணிபுரிந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன்னடக்கமுள்ள எவரும் இறைவனின் ஆசீரோடு எந்த சூழ்நிலையிலும் எக்காலத்திலும் மகிழ்வுடன் வாழ்வர் என்பதற்கு இலக்கணமாக இப்புனிதர் விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரோமையில் உள்ள புனித ஆண்ட்ரூ துறவு மடத்தில் ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் உயிர் நீத்தார்.